Hi friends, இன்றைக்கி சீப்பு reuse ideas தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சீப்பு எடுத்திருக்கேன். இது பழைய சீப்பு தான். சீப்பை ஃபஸ்ட்டு லைட்டாக கத்திரிக்கோலால் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒடிச்சு எடுத்துட்டேன். கரெக்டாக வந்திருக்கு. இப்போ ரெண்டு பீஸாக நமக்கு கிடச்சிருக்கு. இனி பார்த்தீங்கன்னா பேப்பர் கேரி பேக் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன கலர் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இனி இதை கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு பூ மாதிரி தான் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த கலர் இல்லைன்னா என்ன கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லோ கலரும் பிங்க் கலரும் எடுத்து இதே மாதிரி கட் பண்ணி ஒரு அஞ்சு பூ மாதிரி இதே மாதிரி செஞ்சு எடுக்கிறேன். இது கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துட வேண்டியது தான். கேப்பு விடாமல் மெதுவாக இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பூ கரெக்டாக ஃபினிஷிங் கிளியராக வரும். ஃபுல்லாக ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இனி பார்த்திங்கன்னா கன் க்ளூ யூஸ் பண்ணி தான் இதை ஒட்டி எடுக்க போகிறேன். வேறு எதுனா க்ளூ யூஸ் பண்ணிங்கன்னா ஒட்டாது இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக. கன் க்ளூவே யூஸ் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக பூ மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி பிங்க் கலர்லையும் ஒரு நாலு பீஸ் மாதிரி செஞ்சு எடுத்திருக்கேன். இனி பார்த்திங்கன்னா ஒரு பாதி சீப்பை எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த இடத்துல க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒரு எல்லோ கலர் ஒரு பிங்க் கலர் அப்படிங்கிறத மாதிரி மாறி மாறி ஒட்டி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லோ கலர் ஒட்டிட்டு அதுக்கப்புறமா பிங்க் கலர் ஒட்டி எடுக்கிறேன். உங்ககிட்ட என்ன கலர் கேரி பேக் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் டபுள் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். சிங்கிள் கலர் இருக்குன்னா சிங்கிளே யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை த்ரிபிளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் கூட அழகாக்குறதுக்காக என்கிட்ட கொஞ்சம் போலன் ஃப்ளவர் இருந்துச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸை எடுத்து ரெண்டாக மடக்கி இந்த மாதிரி க்ளூ கன் அப்ளை பண்ணி ஒட்டி விடுறேன். ஒரு ஒரு கேப்லேயும் ரெண்டு ரெண்டு வச்சு ஒட்டி விடுறேன். அப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட அழகாக இருக்கும். இது இல்லை அப்படின்னா ப்ளைனாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கடையில் வாங்குறதுக்கும் கிடைக்கும், நம்ம வீட்டிலேயே ஈஸியாக பண்ணலாம். ஒரு பீஸை ரெண்டாக மடக்கி எடுத்துட்டு அதை வந்துட்டு கன் க்ளூ அப்ளை பண்ணி ஒரு ஒரு ஃப்ளவரோட கேப்லேயுமே இந்த மாதிரி ஃபுல்லாக ஒட்டி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக ஒட்டி எடுத்தாச்சு. இனி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அழகாக்குறதுக்காக பூவோட சென்டரில் எல்லாமே என்கிட்ட கொஞ்சம் முத்துக்கள் இருந்துச்சு. அதை வந்து ஒன்று ஒன்றா ஒவ்வொரு ஃப்ளவரோட சென்டர்லையுமே இந்த மாதிரி ஒட்டி விடுறேன். கன் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த முத்தை சென்டரில் வச்சு விடுறேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட அழகாக இருந்துச்சு. அவ்வளோதான், நம்மளோட ஹேர் அசசரிஸ் ரெடி ஆகிடுச்சு. இது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. இதை ஹேரில் இன்சர்ட் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கும் ஹை லுக்காக செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் நீங்கள் டெக்கரேட் பண்ணணும்னு இல்லை, உங்ககிட்ட இருக்கிற என்ன ஃப்ளவர் இருக்குனாலும் அதை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு மாதிரி உங்களுக்கு ஐடியா தோணுச்சுன்னா அந்த மாதிரி கூட பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்கணுன்னா கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் மேலே தான் இருக்கும். நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு எந்த காசு செலவும் இல்லாமல் நம்மளே பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு ஹேர் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சு விடலாம். நான் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஹேர் ஸ்டைலில் பண்ணி காமிச்சிருக்கேன் எக்ஸாம்பிளுக்கு. உங்களுக்கு என்ன ஹேர் ஸ்டைல் பிடிக்குமோ அந்த ஹேர் ஸ்டைலில் அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி அட்டாச் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்துட்டு சீக்கிரமாக கழண்டு போயிடும் அந்த மாதிரி எதுவும் நம்ம பயப்பட வேண்டாம். நம்ம சீப்பில் பண்ணியிருக்கிறதுனால நம்ம ஹேரோட இது அழுத்தமாக பிடிச்சிருக்கும், அதனால் கழண்டெல்லாம் விழாது. இது ஃபுல்லாகவுமே நம்ம வேஸ்ட் மெட்டீரியலில் தான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வூலன் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இந்த மாதிரி கையில் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கிறேன். இதை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் பஃபியாக கிடைக்கும். கம்மியாக சுற்றினோன்னா ஃப்ளவர் வந்துட்டு ரொம்ப குட்டி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி தடவை சுற்றி எடுத்துக்கலாம். சுற்றி எடுத்ததுக்கப்புறமா முதல்ல ஆரம்பித்த அந்த தொடக்கத்தையும் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிற அந்த நூலோட எண்டையும் பிடிச்சி நம்ம கட்டி விட்டுட்டா போதும். இனி பார்த்திங்கன்னா இதை வந்து சிசர் வச்சு இந்த மாதிரி ரெண்டு சைடையுமே கட் பண்ணி எடுக்கிறேன். ரெண்டு சைடையுமே கட் பண்ணிவிட்டு இந்த நூல் வந்துட்டு மேலே கீழே நில்லாமல் சேமாக இருக்கிற மாதிரி ஃபுல்லாகவே அப் அண்ட் டவுனாக இருக்கிறத எல்லாத்தையுமே கட் பண்ணி ஒரே சைஸில் இருக்கிறத மாதிரி கொண்டு வரணும். நம்ம ரோல் பண்ணி எடுக்கும்போது கம்மியாக ரோல் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பூ வந்துட்டு கொஞ்சம் பெருசாக வராது. கொஞ்சம் நிறைய ரோல் பண்ணோன்னா கொஞ்சம் பூ வந்து பெருசாக வரும். குட்டியாக கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு டைம் மடக்கி எடுத்தோம்னா கம்மியாக தான் வரும். இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே எடுத்தோம்னா தான் ஓரளவுக்கு அது கொஞ்சம் பெரிய பூவாக கிடைக்கும். நீங்கள் எப்படி லைக் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வேணுங்கிறதுக்காக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் மடக்கி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மெத்தடில் பிங்க்லேயும் பண்ணி எடுக்கிறேன். நமக்கு வந்துட்டு சீப்போட சைஸுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை ஃப்ளவர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். வூலன் த்ரெட்டு இல்லை அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற பொருளை வச்சே நீங்கள் செய்யலாம். பிங்க் கலரும் ப்ளூ கலரும் நான் பண்ணி எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்கே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி பார்த்திங்கன்னா பூ மாதிரி இருக்கிறதுக்காக கையாலே இந்த மாதிரி பண்ணி எடுக்கிறேன்.
இனி சீப்பை எடுத்து கன் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே ஒட்டி எடுத்துட வேண்டியதான். ஒரு ப்ளூ கலர் வச்சுட்டு அதுக்கு அடுத்து பிங்க் கலர் அந்த மாதிரி நான் ஒட்டி எடுக்கிறேன். இல்லை ஒரு கலர் தான் இருக்குது அப்படின்னா ஒரு கலர்லேயே ஃபுல்லாகவே பண்ணி எடுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துட்டால் போதும். இல்லை த்ரிபிள் கலரில் யூஸ் பண்ணணுன்னா அப்படியுமே நம்ம ஒட்டி எடுக்கலாம். ஃபுல்லாகவே ஒட்டி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு இப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சம் ப்ளைனாக இருக்கிறதுனால என்கிட்ட கொஞ்சம் வந்து பியர்ல் இருந்துச்சு. அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா அங்கங்கேயா நான் ஒட்டி விட்றேன். குட்டியான பேர்ல் தான். இல்லை அப்படின்னா போலன் ஃப்ளவர் ஒட்டினீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். பட் என்கிட்ட அது இல்லாததுனால முத்துக்களை வச்சு இந்த மாதிரி அங்கங்கேயா ஒட்டி விட்றேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு முடியில வச்சு காமிக்கிறேன். நமக்கு பிடிச்ச ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வைக்கலாம். எல்லா ஹேர் ஸ்டைலுக்குமே சூட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட கையில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். இதை வந்துட்டு ஆன்லைனில் எதுவும் ஆர்டர் பண்ணி வாங்காமல் நம்மளே செஞ்சுக்கலாம். காசும் மிச்சம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெண்டு கிளிப்பில் உங்களுக்கு எந்த கிளிப் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி க்ரியேட்டிவான ஐடியாஸ் பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.